இரண்டாவது இஸ்ரேல் கப்பலை கைப்பற்றிய ஹவுதிக்கள் சீனாவுக்கு சென்றபோது சிறைப்பிடிப்பு என்று தகவல். இஸ்ரேலில் இருந்து சீனாவுக்கு சரக்குகளை ஏற்றிக்கொண்டு சென்ற ஜிம் லுவாண்டா என்ற கார்கோ கப்பலை ஹவுதிக்கள் கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்க யூத பத்திரிகையான தி ஜெவிஷ் பிரஸ் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தகவலை இஸ்ரேல் பாதுகாப்பு படையான ஐடிஎஃப் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதே போன்ற தகவல்களை பல பாலஸ்தீன் ஆதரவு எக்ஸ் வலைதள கணக்குகளும் வெளியிட்டுள்ளன. எனினும் ஹவுதிக்கள் தரப்பில் இருந்து இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக செய்திகள் வெளியாகவில்லை. சனிக்கிழமை போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் நிலையில் ஏமனில் இருந்து ஹவுதி படை இஸ்ரேலின் ஈழத் நகரை நோக்கி குரூஸ் மிசைல்ஸ் ராக்கெட்டுகளை வீசியது. இவை தடுத்து முறியடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. முன்னதாக கேலக்ஸி லீடர் கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது பற்றி தெரிவித்த ஹவுதி தலைவர் ஒருவர், காசா மீதான தாக்குதல்கள் முழுமையாக முடிவுக்கு வந்த பிறகே கப்பல் மற்றும் அதில் உள்ளவர்களை விடுவிப்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்று கூறியுள்ளார்.